ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அனைத்து வங்கி வாடிக்கையாளர்களுக்குமே ஆர்பிஐ இந்த மகிழ்ச்சிகரமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆர்பிஐ வங்கி வாடிக்கையாளர்களுக்கு சாதகமாக சில விதிமுறைகளில் தளர்வுகளை அறிவித்துள்ளது. பொதுமக்கள் தங்களின் தேவைக்காக நகைக்கடன், தொழில் கடன், வாகன கடன் மற்றும் சுய தேவைகளுக்கான கடன் ஆகியவற்றை வாங்கிவிட்டு திரும்ப செலுத்தி வருகின்றனர். அதற்கு ஒரு முக்கியமான அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. ஆர்பிஐ வெளியிட்டுள்ள அறிவிப்புப்படி கடன்களுக்கான மாதாந்திர தவணை இஎம்ஐ குறைய வாய்ப்புள்ளது. மாறிவரும் வட்டி விகிதத்தின் ஸ்ப்ரெட் அம்சத்தை தளர்த்தியதுடன் ரெப்போ வட்டி மாறும்போது மாறுபடும் வட்டியிலிருந்து நிலையான வட்டிக்கு மாறும் ஆப்ஷனை வாடிக்கையாளர்களுக்கு வழங்குவது கட்டாயம் என்ற நிபந்தனையும் தளர்த்தியுள்ளது. இந்த தளர்வுகளின் பயனை வாடிக்கையாளர்களுக்கு வழங்க ரிசர்வ் வங்கி அறிவுறுத்தியுள்ளது. ஸோ இதனால் ரெப்போ ரேட் குறையும் போது உங்களோட கடனோட வட்டி விகிதம் குறையிறதுனால இஎம்ஐயும் கம்மியாகும்.